புதுமட்டை கட்டியாட போறேன் இந்த எடக்கு முடக்கு என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் காரன் வந்திருக்கம்மா ஏன்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மானு கத்துறியே என்ன பாத்தா மனுஷன் மாதிரி தெரியலயே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து பூச்சமே இல்லாம ஓஜிச்சோறு திங்குறீங்களே ஒவ்வளவு ஹூப்டா என்ன கூப்டாட்டி என்ன கம்பு கடா டேய் பால் பாண்டி உனக்கு ஏன் மேலே ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா பாயில் அடி மூக்கிலடி நெஞ்சில் அடி புதிகால்ல வணாலா ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணினே பிச்சு புடுவாம் பிச்சு படுவா ஏங்க காலையிலே பால் காரண்ட் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க புராணத்த அது ஒண்ணு இல்ல அவன் கறந்தது கால மாட்டு பாலா இல்ல பசு மாட்டு பாலான்னு வேளாவரியா விசாரிச்சிட்டு இருக்கேன் ஏறுமே ஏறும பால்னு சொன்னேன் குடிங்க ஓ இந்த வீட்ல இவருக்கு காதுல உண்டா பால் பாண்டி கொழுப்பு தானே வந்தமா பால கரகரன்னு கறந்தமா குடுத்தமான்னு போக மாட்டியா நீ ஏமா கன்சூமர் கோர்ட் உள்ள இருக்காரா டேய் பால் என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார பால்பாண்டி மாட்டிக்கிட்டியா உன்ன கையும் கலவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ணு நபர் காலனியே ஏமாத்த வட கன்சியூமர் கோட்டு வட சார் சார் நான் பிள்ளை முடிக்கிறேன் சார் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார் தயவு செஞ்சு விட்டுருக்கு சார் முடியவே முடியாது உன்ன மாதிரி ஆள்லாம் கோர்ட்டுக்கு இழுத்துக்கிட்டு போய் ஃபைன் கட்ட வச்சா தான் உருப்பிடுவீங்க என்ன தப்பு பண்ணா ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணிய கலக்கிறானே அத கண்டுக்காம என்கிட்ட கேள்வியை கேட்கறீங்க ஆஹா இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க நான் சொல்லிருக்கேன் ஐயோ அம்மா என்ன என்னது இந்த பக்கம் திரும்பட ஆளாளுக்கு என் புள்ளைய பாத்து கிண்டல் பண்ணீங்கல்ல இப்போ நீ பண்ண தப்ப கவிங்களமா பிடிச்சதா நீங்க பண்ற அக்கிரமத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாங்க வாய் முடிக்கிற கம்ம இருக்கணுமா அந்த ஒரு முறை மட்டும் என்ன மன்னிச்சுக்கங்கமா என்ன தட மன்னிக்கிறது நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா அம்மா அவ வீட்ல பால் கறந்தா தண்ணிய கலக்கறங்கிறதுக்காக தான் அவன இங்க வந்து கரக்க சொல்லுது இங்க அவன் புத்திய கட்டிட்டா பத்தியா ஏய் நீ வாடா கோர்ட்டுக்கு அங்க வந்து பதில் சொல்ற வாடா இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிருப்பா அஞ்சாறு பிள்ளைகள பெத்து வச்சுக்கிட்டு அவஸ்தை படுறான் இனிமே தப்பு பண்ணான்னா நானே கன்சிபர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன் நீங்க மாதிரி பசங்களை சும்மா விட அவன் கிடக்குறேன் நீ வா ஆபீஸ் நேரம் வச்சு பா என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு ஆரம்பிச்சிட்டாரு முதல்ல காதல சொருக்குங்க அரவிந்த சாமி

இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃபாதர் வைஜயநிமலா காஸ்டியூமர் மை ஃபாதர் நாட்டிய பேரோடி பத்மினி காஸ்டியூமர் ஐயம் ஆப்ரஸ் போர்டர் ராமராஜில் இருந்து புல் ட்ரெஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமர் என்ன ஆதாரம் இருக்கு குட் குவெஸ்டன் கா திஸ் இஸ்

பகல்ல போனா மட்டும் விடுமா கடிக்கு நாய் கட்ட கடி வாங்க என்னடா சொன்ன நீங்க அண்ணி படிப்பீங்கல்ல அண்ணி பக்கத்துல படுத்துக்கிறேன் இல்ல உங்க ஊரா படுத்துக்கிறேன் ஏ கிக் ஓவரா இருக்கு டயலாக் மாத்தி எல்லாம் பேசாத பிஞ்சி போடும் பிஞ்சி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடையா பாத்து இந்த பண்ணியை தள்ளி விட்டுறேன் ஓகே ஓகே ஸ்டாப்டா ஸ்டாப் என்ன எல்லாரும் தலை தலைங்கிறாங்க என்னன்னு ஒண்ணு இல்ல நான் தான் பாத்தங்கிறாங்க